வேளாங்கண்ணியில் நடைபெற இருக்கும் ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு ஹைதராபாத்திலிருந்து நாகப்பட்டினத்தை இணைக்கும் வகையில் சிறப்பு ரயில்களை இயக்கப் போவதாக தென்மத்திய ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டிருக்கின்றது. வேளாங்கண்ணி செல்லக்கூடிய பக்தர்களின் வசதிக்காக நாகப்பட்டினம் வழியாக இந்த சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட இருக்கின்றது. ஹைதராபாத்தின் சார்லப்பள்ளியிலிருந்து திருவாரூர் வரை சிறப்பு ரயில்களை இரண்டு நாட்களுக்கு இயக்கப் போவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. எந்தெந்த நிறுத்தங்களை இந்த சிறப்பு ரயில்கள் நிற்க போகுது, எந்தெந்த நாட்கள் இயக்க போறாங்க, வாங்க இந்த வீடியோல விரிவாக பார்க்கலாம். சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்துல இருக்க பெல் ஐகானில் போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உலக புகழ் பெற்ற வேளாங்கண்ணி ஆரோக்கிய மாதா பேராலயத்தின் ஆண்டு திருவிழா அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை முதல் துவங்க இருக்கின்றது. இதற்காக நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் வேளாங்கண்ணிக்கு வருகை புரிவார்கள். அவர்களின் வசதிக்காக பல்வேறு குறிப்பிடப்பட்ட நாட்கள்ல பல்வேறு வழித்தடங்களில் சிறப்பு ரயில்கள் தொடர்ந்து அறிவிக்கப்பட்டு வருகின்றது. அதன் தொடர்ச்சியாக அதன்படி இந்த ஆண்டும் வழக்கம் போல தென்மத்திய ரயில்வே சார்பாக ஹைதராபாத்திலிருந்து வேளாங்கண்ணி இணைக்கும் வகையில் சிறப்பு ரயில்கள் இரண்டு நாட்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. என்னதான் இந்த சிறப்பு ரயில் வேளாங்கண்ணிக்கு அறிவிக்கப்பட்டாலும் வேளாங்கண்ணிக்கு செல்ல போவது கிடையாது, நாகப்பட்டினத்துக்கு தான் செல்ல போகுது. வேளாங்கண்ணி ரயில் நிலையத்தை பொறுத்தவரை மூன்றே நடைமேடைகளை கொண்ட ஒரு ரயில் நிலையமாகும். இங்கு ஸ்டேபிளிங் லைனோ ஷண்டிங் லைனோ அது போன்ற எந்த விதமான காலி பெட்டிகளை நிறுத்தி வைக்கக்கூடிய வழித்தடங்கள் கூட கிடையாது. இந்த ரயிலை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி வேளாங்கண்ணிக்கு வரும். அன்றைய தினம் பாத்தீங்கன்னா வேளாங்கண்ணியில காரைக்கால் டெமு ரயில் ஒரு பிளாட்ஃபார்ம்ல நிற்கும், திருவனந்தபுரம் ஸ்பெஷல், எர்ணாகுளம் ஸ்பெஷல் அப்படின்னு மூணு பிளாட்ஃபார்ம்லயும் மூணு Train நின்றுட்டு இருக்கும். இதுல அடிஷனலா ஒரு Train ஐ பாத்தீங்கன்னா கொண்டு வந்து இங்க நிப்பாட்ட முடியாது. கண்டிப்பா ஒரு ரேக்கை பாத்தீங்கன்னா திருவாரூருக்கு எம்டியா கொண்டு போற மாதிரி தான் இருக்கும். அதுக்கு அந்த ஸ்பெஷல் Train ஐ பாத்தீங்கன்னா நாகப்பட்டினம் வழியா ஆபரேட் பண்ணி திருவாரூருக்கே ரன் பண்ண போறாங்க. ஏனென்றால் வழக்கம் போல வேளாங்கண்ணிக்கு வரக்கூடிய சிறப்பு ரயிலோட காலி பெட்டிகளை திருவாரூருக்கு தான் கொண்டு போவாங்க. ஏனென்றால் திருவாரூர்ல மட்டும் தான் நிறுத்துவதற்கு இடம் இருக்கும். நாகூர்ல பாத்தீங்கன்னா போர்ட் இருக்குது, காரைக்கால் ஏற்கனவே ஜாம்பாக்கா இருக்குது, நாகப்பட்டினம்ல ஸ்டாப் பண்ண மாட்டாங்க most of the times. So வேளாங்கண்ணில கொண்டு வந்து பேசஞ்சர்ஸ் இறக்கி விட்டுட்டு அகைன் அந்த Train ஐ பாத்தீங்கன்னா எம்டியா நாகப்பட்டினம்ல போய் ரிவர்சல் போட்டு திருவாரூர் கொண்டு போகணும். அதுக்கு நாகப்பட்டினம்ல பேசஞ்சர்ஸ் இறக்கி விட்டுட்டு அந்த Train ஐ பாத்தீங்கன்னா திருவாரூருக்கு இப்போ கொண்டு போறாங்க. அதை தான் சார்லப்பள்ளி திருவாரூருடைய சிறப்பு ரயில்களாக இயக்குவதாக நாகப்பட்டினம் வழியாக இயக்குவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. Train number zero seven zero nine one zero seven zero nine two Charlapalli Thiruvarur Charlapalli special. இந்த சிறப்பு ரயில் மொத்தமாக இரண்டு நாட்களுக்கு இரு மார்க்கத்திலும் இயக்கப்பட இருக்கின்றது. அதன்படி சார்லப்பள்ளியிலிருந்து வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி ஏழு புதன்கிழமை மற்றும் செப்டம்பர் எட்டு திங்கட்கிழமை ஆகிய இரண்டு நாட்களும் காலை எட்டு பத்து மணிக்கு ஹைதராபாத்தின் சார்லப்பள்ளி முனையத்திலிருந்து புறப்படக்கூடிய சிறப்பு ரயிலானது மறுநாள் காலை ஒன்பது ஐம்பது மணிக்கு நாகப்பட்டினம் ரயில் நிலையத்துக்கு வந்து சேரும். தொடர்ச்சியாக நாகப்பட்டினத்திலிருந்து காலை பத்து மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் திருவாரூருக்கு காலை பத்து முப்பது மணிக்கு சென்று சேரும். குறிப்பாக ஆந்திரா மற்றும் தெலங்கானா மாநிலங்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் வேளாங்கண்ணிக்கு வருகை புரிவார்கள். குறிப்பாக ஏற்கனவே பாத்தீங்கன்னா செகந்திராபாத் டு ராமேஸ்வரம் ஒரு ஸ்பெஷல் Train ரன் ஆனிச்சு. எக்கச்சக்கமான பேசஞ்சர்ஸ் பாத்தீங்கன்னா அந்த ஸ்பெஷல் Train ல திருவாரூர்ல வந்து இறங்கி வேளாங்கண்ணிக்கு போவாங்க. அந்த குறிப்பிட்ட சீசன்ல எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய புக்கிங்ஸ் பாத்தீங்கன்னா திருவாரூர்ல தான் இருக்கும். ஏனென்றால் திருவாரூர் தான் ஒரு நியர்பை ஸ்டேஷனா வேளாங்கண்ணிக்கு வந்து இருக்குது. இப்போதைக்கு some of the non interlocking ஒர்க்ஸ்னால அந்த செகந்திராபாத் ராமேஸ்வரம் டெம்பரரியா ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. இல்லைன்னா அதுதான் பாத்தீங்கன்னா ஒரு ரெகுலர் Train மாதிரி ஹைதராபாத் வந்து வேளாங்கண்ணிக்கு இருந்துச்சு. ரிட்டர்ன் திருவாரூர்ல இருந்து சேம் ஸ்பெஷல் Train பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தி எட்டு வியாழக்கிழமை மற்றும் செப்டம்பர் ஒன்பது செவ்வாய்க்கிழமை ஆகிய இரண்டு நாட்களும் திருவாரூரிலிருந்து இரவு பத்து முப்பத்தைந்து மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயிலானது மூன்றாவது நாள் அதிகாலை ஒன்று முப்பது மணிக்கு சார்லப்பள்ளிக்கு சென்று சேரும். நாகப்பட்டினத்தை பொறுத்த வரைக்கும் இரவு பத்தே முக்கால் போல இந்த சிறப்பு ரயிலானது நாகப்பட்டினத்தை கிராஸ் பண்ணி போகும். சார்லப்பள்ளியிலிருந்து புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயிலானது நல்கொண்டா, மிரியாலகுடா, நடிக்கூடி, பிடுகுரல்லா, சாட்டினப்பள்ளி, குண்டூர், தெனாலி, சிராலா, ஒங்கோல், நெல்லூர், ரேணிகுண்டா, காட்பாடி, திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர் துறைமுகம், சிதம்பரம், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். மயிலாடுதுறையிலிருந்து பேரளம், திருநள்ளாறு, காரைக்கால், நாகூர், நாகப்பட்டினம் வழியாக தான் இந்த சிறப்பு ரயிலை திருவாரூருக்கு இயக்க போறாங்க. இப்போது வரைக்குமே அதிகாரப்பூர்வமாக பேரளம் காரைக்கால் வழித்தடம் திறக்கப்படவில்லை. அதனால இந்த சிறப்பு ரயிலுக்கும் எந்த ஒரு நிறுத்தமே வழங்கப்படவில்லை. மயிலாடுதுறை விட்டால் நாகப்பட்டினத்தில் இந்த சிறப்பு ரயிலானது நின்று செல்லும். இந்த சிறப்பு ரயில் வந்துவிட்டு செல்லக்கூடிய அதற்கு அடுத்த நாள் தான் பாத்தீங்கன்னா கொடியேற்றம், அதாவது ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்க போகுது. அன்றைய தினம் பாத்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் ஷார்டேஜ் வேளாங்கண்ணியில் இருக்கும். என்றால் அன்றைய தினம் பாத்தீங்கன்னா மும்பை பாந்திரா, வாஸ்கோடகாமா, சென்னை எக்மோர், காரைக்கால் பேசஞ்சர் அப்படின்னு நாலு Train வரும். ஸோ கண்டிப்பா இந்த நாலு Train ல பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு Train ஐ பாத்தீங்கன்னா திருவாரூருக்கு கொண்டு போய் ஸ்டாப் பண்ணி வைப்பாங்க. அகைன் நைட் வேளாங்கண்ணி கொண்டு வந்து அந்த Train பாத்தீங்கன்னா ரிட்டன் பாந்திராக்கோ வாஸ்கோடகாமாக்கோ போகும். இது வருஷம் வருஷம் ஃபாலோ பண்ற ஒரு வழக்கமான நடைமுறை தான். ஏன்னா வேளாங்கண்ணில் பாத்தீங்கன்னா மூணு பிளாட்ஃபார்ம் தான் இருக்குது. ஸோ அடிஷனல் Trains அங்கே ஆப்ரேட் பண்ண முடியாது. அந்த சுச்சுவேஷன்ல திருவாரூருக்கு தான் எம்டி ரேக்கை கொண்டு போவாங்க. அது மாதிரி தான் இந்த செகந்திராபாத் ஸ்பெஷல் பாத்தீங்கன்னா அது மாதிரி தான் இந்த சார்லப்பள்ளி ஸ்பெஷல் பாத்தீங்கன்னா டேரக்டா திருவாரூருக்கே ஆப்ரேட் பண்றாங்க. இந்த ஸ்பெஷல் Trains போக சதர்ன் ரயில்வே சார்பாக some of the special trains run பண்ணுவாங்க. Trichy to Velankanni DEMU, Velankanni Thanjavur DEMU, Villupuram Nagapattinam MEMU, இந்த மாதிரி some of the unreserved trains run பண்ணுவாங்க. அது குறித்தான அனௌன்ஸ்மெண்ட் மிக விரைவில் சதர்ன் ரயில்வே சார்பாக வெளியிடுவாங்க. வேளாங்கண்ணி ரயில் நிலையத்தை தரம் உயர்த்த வேண்டும் என்பது ஒரு நீண்ட நாள் கோரிக்கையாக வேளாங்கண்ணிக்கு வரக்கூடிய பக்தர்களுக்காகட்டும் பொதுமக்களிடையே நீண்ட நாட்களாக இருந்து வருகின்றது. இப்போதைக்கு மூன்றே நடைமேடைகள் மட்டும்தான் இருக்கின்றது. கூடுதல் நடைமேடைகளை மேம்படுத்தி பிட்லைன் வசதி மேம்படுத்த வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையும் இருக்கின்றது. நீண்ட தூர ரயில்கள் இயக்குவதற்கு பிட்லைன் வசதி என்பது வேளாங்கண்ணியில் தேவைப்படுகின்றது. இது மட்டுமல்லாமல் அதற்கு முன்னதாக ஸ்டேபிளிங் லைன் அல்லது ஷண்டிங் லைன் என்று அழைக்கப்படக்கூடிய காலி பட்டிகளை நிறுத்தி வைக்கக்கூடிய வழித்தடங்களையாவது இது அமைத்துக் கொடுக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை அவங்க முன்வைக்கிறாங்க. எனவே வருங்கால பக்தர்களுடைய தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் வேளாங்கண்ணி ரயில் நிலையத்தை தெற்கு ரயில்வே மேம்படுத்த வேண்டும் என்கிறது ஒரு பொதுமக்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. மேலும் வேளாங்கண்ணி மாதா பேராலய நிர்வாகமே பார்த்தீங்கன்னா நிலமும் வழங்குவதற்கு தயாராக இருக்கிறாங்க. எனவே தெற்கு ரயில்வே இதை ஒரு நல்ல ஒரு முன்னெடுப்பாக எடுத்தால் பொதுமக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான வேளாங்கண்ணிக்கு பல்வேறு பகுதிகளிலிருந்து ரயில் சேவைகள் கிடைக்கப்பெறும். குறிப்பாக சென்னைக்கு நேரடி ரயில் இயக்க வேண்டும் என்கிற ஒரு தேவை என்பது பல ஆண்டுகளாகவே இருக்குது. கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் ஆச்சு வேளாங்கண்ணி டு சென்னை பார்த்தீங்கன்னா டைரக்ட் Train சர்வீஸ் கனெக்ட் பண்ணி அகைன் அந்த Train சர்வீஸை ரெஸ்டோர் பண்ணணும் காரைக்கால் பேரல் வழியா அப்படிங்கிறது ஒரு லாங் டேர்ம் ரெக்வஸ்டா இருக்குது. இந்த சிறப்பு ரயிலுக்கான முன்பதிவு நாளை காலை துவங்கப்படும். சதர்ன் ரயில்வே சார்பாக எப்போது துவங்கப்படும் அப்படிங்கிறது மிக விரைவில் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இந்த ஒரு வீடியோல தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பக்கத்துல இருக்க பெல் ஐகானில் போட்டுருங்க. அப்பதான் அப்புறம் ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.